குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. இன்று பெரியவா என்ற பொக்கிஷம், பிறந்த நட்சத்திரமான அனுஷம், அதனால் மிகுந்த விசேஷம். அவரை பற்றி பேசுவது எனக்கு பரம சந்தோஷம். இன்று இரண்டு நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சென்னை எழும்பூரில் ஒரு தடவை ஸ்ரீ மகாபெரிவாளின் ஜெயந்தி உற்சவம். உற்சவம் என்றால் அங்கு வரும் வேத விற்பனர்களை மகானின் அம்சமாகவே கருதும் பெரும் மனம் படைத்தவர் பிரதோஷ மாமா. அவர்களை உபசரிப்பதில் எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது என்று சிரத்தையோடு உழைப்பவர். ஜெயந்தி மூன்று நாட்கள் நடக்கும். அடுத்த நாள் மகானின் திருநட்சத்திரமான அனுஷ தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட இருந்தது. அன்றைய தினம் வைதிகர்களுக்கு நேர்த்தியான சாப்பாடு போட வேண்டும் என்பது நடைமுறை. பிரதோஷம் மாமாவுக்கு சொல்லியா தர வேண்டும்? முதல் நாள் இரவு மாமாவுக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. எல்லோருக்கும் இனி அமுதமாக பால் பாயசம் போட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். இதற்காக நூறு லிட்டர் பால் தேவைப்படலாம். முன்னேற்பாடாக சொல்லாமல் பால் எப்படி கிடைக்கும் என்றெல்லாம் மாமா யோசிக்கவே இல்லை. ஜெயந்திக்கு பால் பாயசம் போடணும், ஏற்பாடு பண்ணிடு என்று இரவே சமையலறை நிர்வாகியிடம் சொன்னார். நூறு லிட்டர் பால் தேவைப்படும். சமையலறை நிர்வாகி செய்கிறேன் என்று எப்படி தைரியமாக சொல்வார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் இந்த சம்பவம் நடந்தது. பால் எவ்வளவு தேவை என்றாலும் முன்பணம் கட்ட வேண்டும். எப்படி பால் பாயசத்தை தயாரிப்பது? முடியாது என்று பிரதோஷ மாமாவிடம் சொல்ல முடியுமா? தயங்கி தயங்கி நின்றார். என்னப்பா பதிலே காணோமே மாமா கேட்டார். என்ன பதில் சொல்வது என்ற இவர் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க அப்போது திடீரென ஃபோன் ஒலித்தது. மாமாவின் உத்தரவின்படி காரியஸ்தர் ஃபோனை எடுத்தார். ஃபோனில் கேட்ட செய்தி அன்பரின் முகத்தில் மலர்ச்சியை வரவழைத்தது. மகா பெரிவாளின் எல்லையற்ற அருளும் பிரதோஷ மாமாவின் ஆழ்ந்த பக்தியும் அங்கே வெளிப்பட்ட ஃபோனில் வந்த செய்திதான் என்ன? ஜோஷி என்கிற வடக்கத்திய அன்பர் மகானிடம் அளவற்ற அன்பு பூண்டவர். பசுக்களை வைத்து பண்ணையை நடத்துபவர். ஜெயந்திக்கு நூறு லிட்டர் பால் அனுப்பினால் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றுதான் ஃபோனில் கேட்டார் ஜோஷி. எப்படிப்பட்ட நேரத்தில் வருகிறது இந்த செய்தி? பால் பாயசத்திற்கு வேண்டிய பால் கிடைத்துவிட்டது. பிரதோஷம் மாமா மகானின் அருளில் எவ்வளவு அழுத்தமான நம்பிக்கை வைத்திருந்தால் இதை போன்ற காரியங்களை சாதிக்க முடியும்.
அடுத்த நிகழ்வு, சென்னையைச் சேர்ந்த திருமதி கமலாவிற்கு ஏற்கனவே இரண்டு பெண்கள். இரண்டாவது பெண் பிறந்து அவளுக்கு எட்டு வயதாகும்போது கமலா மீண்டும் தாய்மை அடைந்தார். ஏழு மாத கர்ப்பிணியாக அவளை அழைத்து கொண்டு அவரது கணவர் மகானை பண்டரிபுரத்தில் தரிசித்தார். உடன் அவர்களின் மாமாவும் சென்றிருந்தார். அவர்தான் மாமாவிடம் கமலாவை பற்றி வேண்டுகோளை சொன்னார். இவளுக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள், பல வருஷங்களுக்கு பின்னால் மீண்டும் உண்டாகியிருக்கிறாள். இந்த குழந்தையாவது ஆணாக பிறக்க மகா பெரிவாளின் ஆசி வேண்டும். இரண்டு பொண்ணுங்க ஜாஸ்தின்னு சொல்றியா என்றார் புன்னகையோடு. அவர்களால் பதில் சொல்ல முடியாத கேள்வி அல்லவா இது? மௌனமாக நின்றார்கள். ஏழு மாதம் கழித்து என்னிடம் கேட்டால் நான் என்ன பண்றது என்று புன்னகை புரிந்தவாறே புதிர் போட்டார். இப்படி கேட்டதும் கர்ப்பிணியான கமலாவிற்கு அழுகை வந்துவிட்டது. ஏண்டா அவாழரா என்று ஒன்றும் அறியாதற் போல கேட்டார். யாரால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? எதிரில் தட்டில் வைக்கப்பட்டிருந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து தனது வலது தொடையில் வைத்து தேய்த்து கொண்டிருந்தார். பிறகு கமலாவை பார்த்து, இந்தா இதை சாப்பிட்டு விட்டு ஸ்ரீ பாண்டுரங்கனை தரிசனம் செய்துவிட்டு வா என்று உத்தரவிட்டார். நான்கு நாட்கள் கழித்து மகானின் உத்தரவு பெற்றுக்கொள்ள போனபோது கமலாவை இப்படி வா என்று தன் அருகில் அழைத்து, உனக்கு பிள்ளை குழந்தை பிறந்தால் சந்திரமௌலி என்று பெயர் வைப்பியா என்று அவளிடம் கேட்க அவளுடன் வந்த எல்லோரும் அதை தெய்வ வாக்காகவே எடுத்துக்கொண்டனர். குழந்தை பிறந்து ஏழாவது மாதம் மகானிடம் ஆசிக்காக எடுத்துக்கொண்டு போனார்கள் தம்பதிகள். சந்திரமௌலி தானே என்று ஞாபகமாய் குழந்தையை பார்த்து அந்த ஞானசேகரர் கேட்டார். பெரியவா சொன்னபடி சந்திரமௌலி என்றுதான் பெயர் வைத்தோம். ஆனால் குழந்தைக்கு தலையில் நீட்டமாக முன் நெற்றி முதல் பின் கழுத்து வரை பள்ளமாக இருக்கிறது என்றார் தாய் கமலா. குழந்தையை நல்ல வெளிச்சத்தில் துணியில போடு, தலையில் பள்ளம் இருக்கா என்று கேட்டபடி வாழைப்பழம், மாம்பழம், அன்னாசி பழம் எல்லாவற்றையும் எடுத்து அவைகளை குழந்தையின் முன் வைத்தார் பெரியவா. இதெல்லாம் உனக்கு வேண்டுமா? உன்னால் இதை சாப்பிட முடியுமா என்று குழந்தையிடம் கேட்டுவிட்டு தாயிடம் இதையெல்லாம் கொடுக்கலாமோ என்று வினவினார். கமலா தயங்கியபடி குழந்தை பால்தான் சாப்பிடும் என்றதும் எல்லாவற்றையும் மாவு போல் தண்ணீர் ஊற்றி கரைத்து கஞ்சி போல கொடுக்க சொல் என்று சொல்லிவிட்டு எல்லா பழங்களையும் கமலாவிடம் கொடுக்க சொன்னார். இவள் என்னிடம் பிள்ளை வேண்டும் என்று எந்த ஊரில் கேட்டாள்? பண்டரிபுரத்தில் என்றார் கமலா உடனே. அங்கே பாண்டுரங்கனை தரிசனம் செய்தாளா? மகா பெரியவா உத்தரவுப்படி நாங்கள் பாண்டுரங்கனை தரிசனம் செய்தோம். மகா பெரியவா நிதானமாக சொன்னார்.
வெறும் தரிசனம் இல்லை, ஐந்து ரூபாய் கொடுத்தால் சுவாமியின் தலையில் இருக்கும் தலைப்பாகையை எடுத்து காண்பிப்பார்கள். அந்த பாண்டுரங்கனுக்கு தலை இப்படித்தான் பள்ளமாக இருக்கும். வடநாட்டில் பக்தர்கள் எல்லோரும் சுவாமியை கையால் தொடும் பழக்கம் உண்டு. அதேபோல் பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன் தலையில் கை வைத்து வணங்கியதால் பள்ளமாகிவிட்டது. இவள் பிள்ளை வேண்டும் என்று பண்டரிபுரத்தில் கேட்டதால் குழந்தைக்கு தலையில் பள்ளம் உள்ளது, அது தானாகவே சரியாகிவிடும் என்று அந்த மாந்தருள் தெய்வம் சொல்ல அந்த குழந்தை எப்பேற்பட்ட பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மகானின் வாக்குப்படி பழங்களை நன்றாக குழைத்து வடிகட்டி குழந்தைக்கு நான்கு நாட்கள் கொடுத்த பின்னர் மீண்டும் மகானின் ஆசி பெற்றுக்கொண்டு ரயிலில் அவர்கள் ஊர் திரும்புகையில் தலையிலிருந்த பள்ளம் மாயமாக மறைந்துவிட்டது. திருமதி கமலா அவர்கள் மகானின் கருணா கடாட்சத்தை பெற்றவர் என்றாலும் தன் பக்தர்களின் தேவை உணர்ந்து தகுந்த பரிகாரம் சொல்லி குறையை நீக்கவல்ல சர்வேஸ்வரர் சாட்சாத் ஸ்ரீ மகாபெரிவாதா என்பதில் ஐயமும் சந்தேகமும் நமக்கு எப்பொழுதும் எழ முடியாது. அப்படிப்பட்ட மகானை வணங்கி இந்த அனுஷ தினத்தில் இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து சிவஸ்வரூபமான அவரது பாதத்தில் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.